வணக்கம். அறிந்து கொள்ளுவோம். ஆரோக்கியத்துக்கு இலைக்கஞ்சி. இந்த இலைக்கஞ்சியில் ஏழு வகையான இலைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. முருங்கை இலை, முல்லை இலை, முடக்கம் இலை, கறிவேப்பிலை, வல்லாரை, செவ்வை கொவ்வை இலை, சாத்தாவாரி இலை. இந்த ஏழினாலும் தயாரிக்கப்பட்டதே இலைக்கஞ்சி. இதனை விட குரக்கன் கஞ்சி, உளுந்துக்கஞ்சி, பயறுக்கஞ்சி, உள்ளிக்கஞ்சி போன்ற கஞ்சி வகைகளும் காணப்படுகின்றன. இவை உடல் நலத்துக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிக்சியில் அரைக்கும் போது சூடு உருவாகி அதிலுள்ள சத்துக்கள் வெளியேறுகின்றன. அம்மியில் அரைத்து சமையல் செய்த போது எந்த ஒரு பெண்ணுக்கும் முழங்கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி வந்தது கிடையாது. அன்றும் இன்றும். அன்று குறைந்த வருமானம் நிறைந்த நிம்மதி, இன்று அதிக வருமானம் குறைந்த நிம்மதி. அன்று கைவீசி நடந்தோம், இன்று கைபேசியுடன் நடக்கிறோம். அன்று படித்தால் வேலை, இன்று படிப்பதே வேலை. அன்று ஓடினோம் வயிற்றை நிறைக்க, இன்று ஓடுகிறோம் வயிற்றை குறைக்க. அன்று உணவே மருந்து, இன்று மருந்தே உணவு. நன்றி, வணக்கம்.